ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு 1000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் திருமலைவாசனிடம் கேட்கலாம். திருமலைவாசன், விவரங்கள்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் திடீரென்று நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தற்போது நிலவரப்படி வினாடிக்கு 1000 கனஅடியாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. தமிழக கர்நாடக எல்லை மற்றும் கர்நாடக அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டு வருவதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்துக் கொண்டே வருகிறது. நேற்று மாலை நிலவரப்படி வினாடிக்கு 200 கனஅடியாக அந்த நீர்வரத்து இன்று காலை தமிழக கர்நாடக எல்லையான பிலிகுண்டுலு வழியாக நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்துக் கொண்டு காலை 10 மணி நிலவரப்படி வினாடிக்கு 1000 கனஅடியாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. மேலும் நீர்வரத்து அதிகரிக்கப்பட வாய்ப்புள்ளது. கடந்த 5 நாட்களாக ஒகேனக்கல் காவிரி 200 கனஅடியாக நீர் இருந்து வந்த நிலையில் தற்போது 1000 கனஅடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் ஒகேனக்கலில் உள்ள சினி அருவி, மெயின் அருவி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்துக் கொட்டுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.